இன்னும் வெளிநாடு சென்றுதான் உழைக்க வேண்டும் என்கின்ற ஆசையில் இருக்கக்கூடிய நபர் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இது உங்களுக்கான காணொளி. பல ஆசைகள் கனவுகளுடன் வெளிநாடு சென்று உழைத்து முன்னுக்கு வர வேண்டும் என்பதாக சிறு வயதிலேயே வெளிநாட்டுக்கு சென்று உயிரிழந்திருக்கக்கூடிய இளைஞனினுடைய சோக கதைதான் இது. இது ஒரு செய்தி என்பதை தாண்டி நிச்சயமாக தற்போது எமது சமூகத்துக்கு தேவையான முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இது ஒரு பயனுடைய தகவல் என்பதாக நீங்கள் அறிந்தால் நிச்சயமாக உங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதேபோன்று எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொளிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி எமது சமூகத்தில் தற்போது இந்த வெளிநாட்டு ஆசை அல்லது வெளிநாட்டு மோகம் என்பது பரவலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. முன்னைய காலங்களில் இது இருந்தாலும் தற்போதைய காலங்களில் இதனுடைய செல்வாக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு செல்வோரினுடைய எண்ணிக்கை என்பது நிச்சயமாக அதிகரித்திருக்கின்றது என்று சொல்லி சொன்னால் மாற்று கருத்து இல்லை. காரணம், வெளிநாடு சென்றால் நன்றாக உழைக்கலாம், இங்கே பணத்தை அனுப்பும்போது எங்களுடைய உறவுகள், எங்களுடைய குடும்பங்கள் சுகபோக வாழ்க்கைகளை அனுபவிக்க முடியும், நாங்களும் முன்னுக்கு வரலாம் என்கின்ற பல ஆசைகள் கனவுகளுடன் வெளிநாடு செல்பவர்கள் தான் அதிகம். எனவே வெளிநாடு சென்று நாங்கள் கஷ்டப்பட போகின்றோம் அல்லது வெளிநாட்டுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போகின்றோம் என்பதாக யாரும் அதிகளவில் செல்வதில்லை. அதிகமானோர் தங்களினுடைய எதிர்கால நலனுக்காகவும் தங்களுடைய குடும்ப நலனுக்காகவும் செல்வதுதான் வழக்கமான ஒரு விடயம். இந்த நிலைமையில் இந்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக இதே மாதிரியானதொரு சம்பவம் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பும் இடம்பெற்றிருந்தது. தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய ஒரு செய்தியாக மாறியிருந்தது. இலங்கையைச் சேர்ந்த இருவர், அதிலும் விசேடமாக ஒருவர் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர், 2 பேர் சட்டவிரோதமாக வெளிநாடுக்கு சென்றிருந்தார்கள். அதன்படி பல்வேறு நாடுகளுக்கு சென்று அங்கிருந்து பின்னர் ஐரோப்பிய நாட்டுக்குள் செல்வதற்காக பனி படர்ந்த காட்டு வழி பாதைகளுக்கு ஊடாக அவர்கள் பயணங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் போதாக அந்த குறித்த நாட்டினுடைய எல்லை இராணுவங்களால் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்பதாகவும், அதே போல அடர்ந்த பனி அந்த குளிரை தாங்க முடியாமல் இறந்தார்கள் என்பதாகவும் பரவலாக 2 விதமான அந்த செய்திகள் வெளியாகியிருந்தன. இது தொடர்பான முற்றுமுழுதான விளக்கத்துடன் கூடியதான தனி காணொளி என்னுடைய யூடியூபில் பதிவேற்றி இருக்கிறேன். எனவே அதனை பார்க்க விரும்புபவர்கள் நீங்கள் அதை சென்று பார்க்கலாம். அதே போன்றுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இதில் சில மாற்றங்கள் என்னென்று சொல்லி சொன்னால், அவர்கள் சட்டவிரோதமாக வெளிநாடுக்கு செல்ல முயற்சித்திருந்த வேளையிலும் தங்களுடைய இலக்கை அடைய முடியாமல் இடைநடுவே உயிரிழந்திருந்தார்கள். அதே போன்றதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவமும் தற்போது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஊரெழு பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவர் தான் பரிதாபமாக தற்கொலை செய்து உயிரை மாய்த்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பதாக பல ஆசைகள் கனவுகளுடன் தன்னுடைய குடும்பம் முன்னுக்கு வர வேண்டும், தன்னுடைய சகோதரங்கள் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் இவர் இங்கிருந்து வெளிநாடு செல்வதற்கான ஆசையுடன் அதற்கான முனைப்பில் ஈடுபட்டிருக்கிறார். பின்னர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கின்றது. அதன்படி இங்கிருந்து ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஜெர்மனி நாட்டுக்கு தான் இவர் தஞ்சம் புகுந்து கொள்கிறார். அதாவது இவர் ஒரு ஸ்பான்சர் விசாவில் செல்லவில்லை, அதே போல் ஒரு ஸ்டூடெண்ட் விசாவிலும் செல்லவில்லை. எனவே அகதி அந்தஸ்தை கோருகின்றார். அதன்படி உங்களுக்கு தெரியும், இந்த கனடா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் அகதிகளாக தஞ்சம் புகுபவர்களுக்கு கட்டுப்பாடுகள் என்பது ஒப்பீட்டளவில் மிக குறைவாக இருக்கும். காரணம், அங்கு ஓரளவு சுதந்திரம் இருக்கும். அதாவது புகலிட கோரிக்கையை இவர்கள் சட்டத்தரணிகள் மூலமாக விண்ணப்பிக்கலாம். எனவே இவர்களுக்கென்று சொல்லி தனியாக முகாம்கள் இருக்காது. இவர்கள் சுதந்திரமாக அங்கே நடமாடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல சுதந்திரமாக வேலை செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் ஜெர்மனி, சுவிஸ் போன்ற நாடுகளில் இவ்வாறல்லாமல் மிகுந்த கட்டுப்பாடுகள் காணப்படும் இந்த குடியேற்றவாத கொள்கைகள் தொடர்பில். அதன்படி அகதி அந்தஸ்து கோரி அங்கே உள்நுழைபவர்கள் உடனடியாக அகதி முகாம்களுக்கு தான் அனுப்பப்படுவார்கள். அங்கே இவர்களுக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்கும். வெளியில் சென்று சுதந்திரமாக வேலை செய்ய முடியாத நிலைமை. வேலை செய்வதற்கு இவர்கள் சென்றாலும் அங்கே வேலை கொடுப்பவர்கள் இவர்கள் அகதிகளாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கான வேலையை வழங்க முடியாதவர்களாக இருப்பார்கள். இப்படி பல கட்டுப்பாடுகள் அங்கே காணப்படும். இந்த நிலைமையில்தான் குறித்த இளைஞரும் கடந்த 2 வருடங்களாக அந்த அகதி முகாமில் தான் தங்க வைக்கப்பட்டிருந்திருக்கிறார். அதன்படி அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் தொடர்ந்தேச்சியாக அந்த 2 வருடங்களாக அவர்களுக்கு விசா கிடைக்காத பெரும் சோகத்திலும் பெரும் மன உளைச்சலிலும் இருந்திருக்கின்றார். அதே போல அவருக்கென்று சரியான தொழில் வாய்ப்புகள் அங்கு கிடைக்கவில்லை, தொழில் செய்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை. இதனாலும் தொடர்ந்து மனவிரக்தியில் இருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அதன் பின்னர் இவர் தொடர்ந்தேச்சியாக தன்னுடைய வீட்டு உறவினர்களுடனும் தாய் தந்தையருடனும் இது தொடர்பில் உரையாடும் போதாக, நான் இலங்கைக்கு வரப்போகின்றேன், என்னால் இங்கே இருக்க முடியவில்லை, என்னால் எதையும் செய்ய முடியவில்லை, என்னால் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை, யாரோடும் பேசக்கூட முடியவில்லை என்பதாக தொடர்ந்தேச்சியாக மன அழுத்தத்துடனும் சோகத்துடனும் அவர்களோடு உரையாடியதாக பெற்றோர் இந்த விடயம் தொடர்பில் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் பின்னர் பெற்றோரும் இவருக்கு ஆறுதல் கூறும் முகமாக, சரி நீ அங்கே சென்று விட்டாய், சிறிது காலம் நின்று உழைத்து வெளிநாடு செல்வதற்காக பல லட்சங்களை இதற்காக இழந்திருப்பார்கள், எனவே அந்த பணத்தை என்றாலும் உழைத்து விட்டு இங்கே மீண்டும் திரும்பி வா என்பதாக அவர்களும் ஆறுதலாக அவருக்கு அன்பாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். இருப்பினும் அந்த இளைஞன் அங்கிருக்கக்கூடிய அந்த நிலைமை அவருக்கு தான் நிச்சயமாக தெரியும். முகாமில் இருக்கும் பொழுது அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அங்கே முகாம் என்னும் பொழுது பலதரப்பட்ட நாடுகளிலிருந்து வந்த பல மொழி பேசக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். எனவே இவருக்கு அங்கே தொடர்பாடலை மேற்கொள்வது கூட ஒரு உறவோ அல்லது ஒரு ஆறுதலோ அங்கே கிடைக்கவில்லை என்பதாகவும் இதனால் மிகுந்த மனவிரக்திக்குள்ளாகி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதே போல மொழி சார்ந்த பிரச்சனையாலும் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார். காரணம், அங்கு இருக்கக்கூடியவர்கள் பல மொழி பேசக்கூடியவர்களாக இருப்பதன் காரணமாக இவருடைய ஒரு தேவை தொடர்பிலோ அல்லது இவருடைய பிரச்சனை தொடர்பிலோ யாருக்கு என்ன சொல்வது என்பது கூட தெரியாமல் திக்கி முக்காடி என்ன செய்வதென்றே தெரியாமல் கடும் மனவிரக்தியில் தான் வசிக்கக்கூடிய அந்த முகாமிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் தான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. உண்மையில் யோசித்து பாருங்கள், அவர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பதாக இங்கிருந்து செல்லும்போது வெறுமனே அவருக்கு ஒரு 23 வயது தான் இருந்திருக்கும். அவ்வாறு செல்லும்போது வெளிநாட்டு செல்லும் அந்த ஆசையுடன் பல ஆசைகள், கனவுகள் என்பதாக பல விடயங்களை சுமந்து கொண்டுதான் அங்கே சென்றிருப்பார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த நடைமுறைகள், விதிகள் என்பன அவருடைய வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் கேள்விக்குறிக்குள்ளாக்கி இருக்கிறது. எனவே இது ஒரு செய்தி என்பதை தாண்டி நிச்சயமாக இந்த காணொளியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒரு விடயத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே போல இந்த விடயத்தை முடிந்தளவு உங்களுடைய நண்பர்களோ அல்லது சமூக ஊடகங்களுக்கோ பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு சமூக அக்கறை உள்ளவராக இருந்தால். ஏனென்று சொல்லி சொன்னால், அண்மை காலமாக எங்களுடைய சமூகத்தில் வெளிநாடு சென்றால்தான் உழைக்கலாம், வெளிநாட்டில்தான் எல்லாவற்றையும் செய்யலாம் என்பதாக பலருக்கும் பல எண்ணப்பாடுகள் வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே அவ்வாறான கருத்தை நான் நிராகரிக்கவில்லை. அதே நேரம் யாரையும் வெளிநாடு செல்ல வேண்டாம் என்பதான பிழையான கருத்தையும் நான் முன்வைக்கவில்லை. நிச்சயமாக வெளிநாடு செல்லுங்கள். வெளிநாடு சென்றால் அங்கே நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகள் நல்ல நிலைமைக்கு வரலாம் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனாலும் இங்கிருந்து வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் மிக முக்கியமாக சட்டவிரோதமான முறையில் செல்லாமல் சட்ட ரீதியான முறையில் வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். அதே போல சட்ட ரீதியான முறையில் நீங்கள் நாடுகளுக்கு சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்தந்த நாடுகள் சார்ந்து இருக்கக்கூடிய விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் தொடர்பில், அதே நேரம் அந்த சட்டங்கள் தொடர்பில் முற்றுமுழுதாக ஆராய்ந்ததன் பின்னர் அல்லது அறிந்ததன் பின்னராக அந்தந்த நாடுகளுக்கு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். பாருங்கள், இந்த இளைஞர் அங்கே சென்று, அதாவது அந்த நாட்டுக்கு வெற்றிகரமாக சென்றிருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த குடியேற்றவாத கொள்கைகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த இறுக்கமான நடைமுறைகள் காரணமாக அங்கே வாழ முடியாமல் தன்னுடைய உயிரையே மாய்த்திருக்கின்றார். எனவே இவ்வாறான சம்பவங்கள் மீண்டும் எமது பகுதிகளில் அல்லது எமது உறவுகளுக்கு நடக்கக்கூடாது என்கின்ற நோக்கத்தில்தான் நானும் இந்த விடயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எனவே நிச்சயமாக நீங்களும் இந்த விடயத்தை முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாக பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு உயிருக்கு நன்மையை ஏற்படுத்துவதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கான மிக முக்கியமான கேள்வி என்ன என்று சொல்லி சொன்னால், இங்கிருந்தாலே உழைக்கலாமா அல்லது வெளிநாட்டுக்கு போய்த்தான் உழைக்கலாமா என்பது தொடர்பில் எம் மக்கள் மத்தியில் நிலவக்கூடிய இந்த கருத்து தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பது தொடர்பான விடயங்களையும் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.